Excellent. So இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து digital marketing in Tamil. So இந்த கோர்ஸ், அதாவது digital marketing course ஃபுல்லாகவே நாங்கள் வந்து தமிழில் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகே, ஹாய், என் பேர் காளிதாஸ். ஸோ நான் வந்து கடந்த மூணு வருஷமாக வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ஐநூறு பேருக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க கரியர் டெவலப் பண்ண, அவங்க ப்ராடக்ட் சர்வீஸும் எல்லாமே டெவலப் பண்ண நான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் டெக் ஃபாக்ஸ் தமிழுக்கு வந்து ரொம்ப thanks எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்காக. ஓகே, ஸோ அடுத்து சார், நாங்கள் ஏன் சார் உங்ககிட்ட இந்த கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட தாய்மொழி தமிழில் தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி நான் உங்களுக்கு தமிழில் சொல்லி தந்தேன்னா, நான் சொல்லித்தர விஷயம் அதாவது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதமானம் ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு தமிழில் சொல்லித்தரேன். இதை நான் இப்போ இங்கிலீஷில் சொல்லி தந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியலனா, சில இங்கிலீஷ் வார்த்தைகள், ஸோ சில சென்டென்சஸ்லாம் உங்களுக்கு புரியலனா, ஸோ நான் சொல்லி தந்த அந்த விஷயமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து தமிழில் ஃபுல்லாகவே இந்த கோர்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து narrow down searching for your resources அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களோட கரியர் ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க. ஒருவேளை நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்கள் கரியரை வந்து நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ இன்டர்நெட் போகிறீங்க. ஸோ இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கடல் அளவு ரொம்ப ரொம்ப பெருசு அது. ஸோ அதில் நீங்கள் ஒரு விஷயத்தை தேடி நோக்கி போகிறீங்கன்னா அதே மாதிரி பல விஷயங்கள் நிறைய இடத்துல இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தேடி போனோன்னா ரொம்பவே டைம் ஆகும், ரொம்ப எனர்ஜி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த எல்லாமே வந்து இந்த கோர்ஸ்லேயே இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா டைம் சேவ் ஆகும். ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், டைம் சேவிங். அடுத்தது இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆப்சல்யூட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நாங்கள் எதுக்குமே இதுக்கு சார்ஜ் பண்ணவே மாட்டோம். ஸோ அடுத்தது மோர் ஓவர் ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் தான். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய, ஸோ நீங்கள் இந்த கற்றுக்க போகிற இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தியரட்டிக்கலாகவும் கொஞ்சம் இருக்கும், பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் தான். ஸோ ப்ராக்டிக்கலாக நீங்கள் பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே உங்களுக்கு புரியும். ஸோ அதனால full and full practical classes தான். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து உங்கள் கூகுள் கிட்டேருந்து டைரெக்டாக உங்களுக்கு சர்டிஃபைட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி தருவோம். ஸோ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர் சர்டிஃபிகேட் எப்படி கூகுள் கிட்டேருந்தே வாங்குறது அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஸோ ஓகே சார், இப்போ நாங்கள் உங்ககிட்ட இந்த கோர்ஸ் பண்ண வரோம், அதுக்கு நீங்கள் என்னென்ன ரிசோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூல் பாக்ஸ் தருவோம். ஸோ டூல் பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம digital marketing பண்ணும்போது நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ நிறைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். சார் இது ஃப்ரீயான்னு கேட்டிங்கன்னா மெஜாரிட்டி ஃப்ரீ தான். கொஞ்சம் டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காசு இருக்கும். காசு இது நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணல, அந்த டூல்ஸே வந்து அந்த டூல்ஸோட ப்ரைஸ் தான் அது. ஸோ சார் இப்போ எங்களால் அந்த டூல்ஸை எங்களால் வந்து வாங்க முடியாது அப்படின்னீங்கன்னா, ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஸோ அதே மாதிரி என்னென்ன ஃப்ரீ டூல்ஸ் இருக்குது அதுவும் நாங்கள் சொல்லுவோம் இந்த கோர்ஸில். ஸோ அடுத்து நோட்ஸ் தருவோம். நோட்ஸ் வந்து பிடிஎஃப்ல இருக்கலாம், இல்லை பிபிடியாக இருக்கலாம். ஸோ எந்த ஃபார்மில் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு புரியதுக்காக சில நோட்ஸ் தருவோம். அடுத்து அசைன்மெண்ட்ஸ். ஸோ இந்த அசைன்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டைட்டிலுக்கு அப்புறம், ஸோ அதாவது ஒரு ஒரு வீடியோக்கு அப்புறம் இல்லை, நம்ம இப்போ ஒரு கான்செப்ட் எடுக்கிறோம்னா அந்த கான்செப்டுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் தருவோம். சார் இந்த அசைன்மெண்ட்லாம் நாங்கள் கம்பல்சரி நாங்கள் பண்ணி ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா not compulsory. இது ஏன் நாங்கள் உங்களை பண்ண சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அசைன்மெண்ட் பண்ணி நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா, ஒருவேளை நாளைக்கு நீங்கள் ஒரு கம்பெனி போகிறீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் சொல்லலாம், ஸோ இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் சார், ஸோ இது எனக்கு தெரியும், ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு கம்பெனி போயிட்டு, சார் எனக்கு வந்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ண முடியும், ரிசர்ச் பண்ண தெரியும் எனக்கு, உதாரணத்துக்கு இப்போது உங்கள் கம்பெனியோட காம்படிட் பற்றி இன்ஃபர்மேஷன் என்னால் கேதர் பண்ண முடியும், ஸோ அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, ஸோ அதெல்லாம் என்னால் பண்ண முடியும் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து வேலைக்கு எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரி நீங்கள் வந்து அதிகமாக டிமாண்ட் பண்ணலாம். ஸோ அதனால தான் உங்களை வந்து அசைன்மெண்ட் ப்ராக்டிக்கலாக பண்ண சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இல்லை ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா எங்கள் மெயிலுக்கு அனுப்பலாம். Tech Fox Tamil at Gmail dot காம்க்கு நீங்கள் அனுப்பலாம். ஸோ அது வந்து within a day or two, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுக்குள்ளேயோ உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே யூடியூப் கீழே வந்து பார்த்தீங்கன்னா subtitles இருக்கும். ஸோ ட subtitles எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், ஒருவேளை காது கொஞ்சம் கேட்காம இருக்கலாம், இல்லை காது வந்து ரொம்ப ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ நாங்கள் சொல்லித்தரது வந்து உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற person. So அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக இருக்கக்கூடிய பர்சனுங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாங்கள் கீழே subtitles கொடுத்துருப்போம். ஸோ அவங்க வந்து அதை ரீட் பண்ணி அவங்க தெரிஞ்சுக்கலாம் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு. ஒரு காது கேட்கலன்னா. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து நல்லாவே காது கேட்குது, சார் நான் எதுக்கு சார் subtitles வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வைக்க தேவையில்ல. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரீனில் அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணிங்கன்னா யூடியூப் கீழே அந்த சப்டைட்டில் ஆப்ஷன் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா subtitles வந்து வராது. ஸோ இந்தந்த ரிசோர்ஸ் எல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அடுத்தது சார் எங்களோட கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன? ஸோ இந்த கோர்ஸ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஆகிடுவீங்க, ஓகேவா? ஸோ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் மணி சம்பாதிக்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். So affiliate marketing, so AdSense இதெல்லாம் வந்து அவங்க போக போக உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஆனால் ஆன்லைனில் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாப், நீங்கள் ஒரு போய் கம்பெனியில் கூட போய் வேலையலாம். அடுத்து ஆண்டர்பிரினர். ஆண்டர்பிரினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் பிஸ்னஸை கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து ஃப்ரீலான்சர்ஸ். ஃப்ரீலான்சர்ஸ்னால் இப்போ நிறைய வெப்சைட்லாம் இருக்குது, ஃப்ரீலான்சர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்வொர்க்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய வெப்சைட்லாம் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் உங்கள் நீங்கள் என்ரோல் பண்ணி, ஸோ இந்தந்த ஒர்க் எனக்கு தெரியும், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இந்த இந்த மாதிரி ஒர்க்லாம் டிமாண்ட் யாருக்காச்சும் ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக வந்து எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைலை அங்கே அப்டேட் பண்ணலாம். ஸோ பண்ணிங்கன்னா இங்கே இதுலேருந்து கூட நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து different career opportunities. Okay sir, இப்போ நான் இந்த கோர்ஸ் பண்ண நான் ரெடி. ஸோ இதுக்காக நான் என்ன எப்படி நான் தயார்படுத்துறது அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒன்றுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு கம்ப்யூட்டர், ஒரு மொபைல் ஃபோன், நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், ஓகேவா? அடுத்து இன்ட்ரெஸ்ட். உங்கள் சைட்லேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா உங்களால் எதுவுமே முழுமையாக கற்றுக்க முடியாது. ஸோ கற்றுக்கணும்னு நினச்சி கற்றுக்காதீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ஸோ இதுதான் நம்மளோட கெரியர், இதுதான் நம்மளோட லைஃபு, ஸோ இதுலேருந்து நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோட படிங்க, கற்றுக்கோங்க. அடுத்து நான் வந்து உங்களை இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஃபுல் டே நான் உங்களை போட சொல்ல, வெறும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு அஞ்சே நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கிட்டாலே போதும். ஸோ டெய்லி நாங்கள் போடுற வீடியோ அஞ்சு அஞ்சு நிமிஷம் டெய்லி நீங்கள் கற்றுக்கினாலே நீங்கள் வந்து ஒரு முழுமையாக ஒரு ப்ரொஃபஷ்னல் டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், சார் நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் சொல்கிறீங்களே, அப்போனா எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் தேவைப்படும். ஸோ கஸ்டமர்ஸ் இருந்தால் மட்டும்தான் நான் இந்த கோர்ஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. உங்களுக்கு ஒரு கஸ்டமர் கூட இப்போதைக்கு தேவையில்லை. கோர்ஸ் பண்ண பண்ண கஸ்டமர்ஸ் எப்படி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம், எப்படி கஸ்டமர்ஸை உங்கள் நீங்கள் வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்களே இங்கே வந்து சில கோர்ஸ்லாம் பண்ணோம். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க. ஸோ இப்போதைக்கு கஸ்டமர்ஸ் எதுவும் தேவையில்லை. இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ் நீங்கள் பண்ணாலே ஒரு கம்ப்யூட்டர், மொபைல், இன்டர்நெட் மட்டும் போதால் போதும். இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தாலே போதும்.
Okay, thanks. So இப்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது ஃபீட்பேக் எங்கள் கோர்ஸ் பற்றி, இல்லை இன்னும் நாங்கள் எடுக்கலை, ஸோ இல்லை இன்கேஸ் இந்த மாதிரி நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதாவது நினச்சிங்கன்னா Tech Fox Tamil at Gmail dot காம்க்கு send பண்ணுங்கள், இல்லை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.